இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ராஜ் என்கிறவங்க அருப்புக்கோட்டையிலேருந்து எழுதியிருக்காங்க. என் மகளுக்கு 3 வருஷமாக நாங்கள் மாப்பிள்ளை பார்த்தா அமையலை. நான் அந்த நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமாக நிகழ்ச்சி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை 8:15 மணிக்கு பார்ப்பேன். ஆண்டவரே, இதுக்கு இந்த புரோகிராமுக்கு நான் காணிக்க தர்றேன். ஆண்டவரே, எனக்கு நீங்கள் என் பொண்ணுக்கு திருமணத்தை வாக்கி பண்ணுங்கன்னு நான் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அந்த பொருத்தனை சத்தத்தை கேட்டு நல்லா வேலை பார்க்குற, நல்லா பிஇ படிச்சுட்டு நல்ல பெரிய வேலையில் இருக்கிற ஒரு நல்ல மணமகனை கர்த்தர் தந்தார். ஆவிக்குரிய பையனை, ஊழியம் செய்கிற பையனை தந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதுன்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
என் நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 2வது வசனம். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. இந்த வசனத்திலே நாம பார்க்கிறோம், காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. இன்னைக்கு நிறைய காரியங்களை ஆண்டவர் மறைத்து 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 வேதத்துல நம்ம நிறைய பார்க்கிறோம். பார்வோனுக்கு சொப்பனத்தை காட்டுகிறார், சொப்பனத்தின் அர்த்தத்தை மறைத்து வைக்கிறார். நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையில சொப்பனத்தை காட்டுகிறார், சொப்பனத்தின் அர்த்தத்தை மறைத்து வைக்கிறார். நிறைய பேருடைய வாழ்க்கையில காட்டுகிறார், தரிசனத்தை காட்டுகிறார், ஆனால் அந்த காரியத்தின் முடிவை மறைத்து வைக்கிறார். நன்றாய் கவனிங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தா ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதிக்கிறார். கடற்கரை மணலத்தனதாய் வானத்து நட்சத்திரங்களளவாய் நீ பெருகுவாய் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆனால் முடிவை மறைத்து வைக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரிதான் அப்பா செய்கிறார். நம்மளை கொண்டு என்ன நோக்க வைத்திருக்கிறாங்களோ, தரிசனம் வைத்திருக்கிறாங்களோ, திட்டம் வைத்திருக்கிறாங்களோ, அந்த காரியத்தின் முடிவை அப்ப மறைத்து வைக்கிறார். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. பார்வோனுடைய வாழ்க்கையில சொப்பனத்தை காட்டுகிறார். எகிப்து தேசத்துல 7 வருஷம் பூரணமான வருஷம் வரும், அடுத்து தொடர்ந்து 7 வருஷம் பஞ்சமான வருஷம் வரும். அதை காண்பிக்கும்படியா சொப்பனத்தை காட்டுகிறார். சொப்பனத்தின் அர்த்தம் புரியவில்லை, புரியவில்லை. அப்பொழுதுதான் தேவ பிள்ளையாகிய யோசேப்பை முன்னிறுத்துகிறார்.
ராஜா சொல்லுகிற வார்த்தை ஆதியாகமம் 41வது அதிகாரம் 32வது வசனத்தை நாம் வாசித்தோமானா, இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு ரெட்டித்தது என்று சொல்லுகிறார் யோசேப்பு. ரெண்டு தடவை ஒரே சொப்பனத்தை ரெண்டு தடவை ரெண்டு விதமா ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆனால் அதற்கு முடிவு தெரியல. நல்லா கவனிங்க. யாருக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்துவார் தெரியுமா? யார் மேலெல்லாம் தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறாரோ அவர்களுக்கு தான் அந்த மறைபொருட்களை வெளிப்படுத்துவார். பார்வோன் சொல்லுகிறார் அதே அதிகாரத்துல 41வது அதிகாரத்துல 39வது வசனம், பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறது கர்த்தர். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. யாரை மேன்மைப்படுத்தணும்? தேவ பிள்ளையாகிய யோசேப்பை ஆண்டவர் கனப்படுத்தணும் என்பதற்கு தான் பார்வோனின் சொப்பனத்தை மறைக்கிறார். அதன் அர்த்தத்தை மறைக்கிறார். அந்த அர்த்தம் தெரியல, சொப்பனத்தை பார்த்துட்டார், அங்கலாய்க்கிறார். எத்தனையோ பேர் வர்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை சொல்றாங்க, எதிலும் அவருடைய மனம் நாட்டம் இல்ல. ஆனால் தேவ மனுஷனாகிய யோசேப்பு மூலமாய் ஆண்டவர் மறைபொருட்களை வெளிப்படுத்தும் போதுதான் அவருக்கு புத்தி வருகிறது. நன்றாய் கவனிங்க. சில காரியங்களை ஆண்டவர் மறைத்து வைக்கிறார்னா ஒரு மேன்மை காணப்பட போகிறது என்று அர்த்தம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில சில மேன்மைகளை ஆண்டவர் மறைத்து வைத்திருக்கிறார், மறைத்து வைத்திருக்கிறார். இன்னைக்குள்ள போராட்டம் இனி உங்களுக்கு இருக்காது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தார். செங்கடலின் நடுவாய் ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறார். எல்லாமே காரியம் வித்தியாசமாய் மாறுகிறது. சமுத்திரம் வழிவிடுகிறது, அதிலே நடந்து போகிறார்கள். வெட்டாந்தரையிலே நடப்பதை போல சமுத்திரத்தின் நடுவுல நடந்து செல்லுகிறார்கள். காரியம் வித்தியாசமாய் கொண்டே இருக்கிறது. ஆச்சரியமான விதமாய் நடத்துகிறார். அந்த நேரத்துல பாருங்க, பார்வோனின் சேனைகள் பின்னாடி ரதத்தோட வர்றாங்க. பயம் ஒரு பக்கம், திகில் ஒரு பக்கம், என்ன செய்வோம் தெரியல.
நல்லா கவனிங்க. அப்பா அதுக்கு முன்னாடியே மோசேட்ட சொல்றார், எப்பா பார்வோனின் சேனைகளால பார்வோனாலும் அவனுடைய ரதங்களாலும் நான் மகிமைப்பட போகிறேன். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நெருக்கம் வருதா, கஷ்டம் வருதா, போராட்டங்கள் வருதா, நிந்தனைகள் வருதா, அவமானங்கள் வருதா, பின்னாடியே ஒரு மேன்மை காணப்படும். மறந்துடாதீங்க. சில காரியங்களை ஆண்டவர் மறைத்து வைக்கிறார். நீங்க விடாப்பிடி அப்பாவை பிடித்து கொள்ளணும். மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். இதை போலத்தான் நேபுகாத்நேச்சாருடைய நாட்கள்ல நேபுகாத்நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் வந்தது. சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்ல யாராலும் முடியவில்லை. அங்கு தேவ மனுஷனாகிய தானியேலை ஆண்டவர் பயன்படுத்தினார். மறைபொருட்களை வெளிப்படுத்தும்படியான ஒரு வரம் தானியேலுக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறார். ஆண்டவரே, மறைபொருட்களை வெளிப்படுத்துவது நீர்தானப்பா, எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பான்னு சொல்லும் போது ஆண்டவர் தானியேலுக்கு விவரமாய் சொல்லிக் கொடுக்கிறார். அதைத்தான் நாம் தானியேல் 2வது அதிகாரம் 22வது வசனத்துல பார்க்கிறோம். அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர், இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். நன்றாய் கவனிங்க. காரியத்தை மறைத்து வைப்பது தேவனுக்கு மேன்மை. ஆனா காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மைன்னு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, சில காரியங்கள் நமக்கே புரியாம காணப்படும். திடீர்னு நம்ம வீட்டுல திடீர்னு ஒரு சம்பவம் நடைபெறும், திடீர்னு ஒரு நெருக்கம் வரும், திடீர்னு ஒரு வேதனையின் பாதையில, உபத்திரவத்தின் பாதையில ஆண்டவர் கொண்டு போற மாதிரி இருக்கும். அதனுடைய ரகசியத்தை அப்பா சமூகத்துல உட்கார்ந்து காத்திருந்து கேட்கணும். நன்றாய் கவனிங்க. அந்த பழக்கம் நமக்கு வேணும். தானியேல் என்ன செஞ்சார்? மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறது தேவன் என்று அவருக்கு தெரியும். தெரிஞ்சு போய் தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினார். தாழ்த்தி அப்பாட்ட கேட்கிறார், அப்பா இந்த மறைபொருட்களின் ரகசியத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பா, சொல்லிக் கொடுங்கப்பா. சொல்லி கொடுத்தா. நன்றாய் கவனிங்க. யோசேப்பு அதே போலதான் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது ஆண்டவர் பேசினார். பார்வோனின் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி, பார்வோன் சொன்ன உடனே யோசேப்பு நான் சொல்லிடுறேன் நான் சொல்றேன்னு சொல்லல. அதற்கு யோசேப்பு சொன்ன ஒரே வார்த்தை, நான் அல்ல தேவனே. ஆண்டவரை மகிமைப்படுத்துறார் யோசேப்பு.
இன்னைக்கு தேவ பிள்ளைகளாய் நம்மளும் அதே போல கற்றுக்கொள்ளணும். ஒரு நாளும் தன்னை உயர்த்தக்கூடாது. நேபுகாத்நேச்சார் தன்னை மேன்மையாக உயர்த்தினார். இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொல்லி தன்னை உயர்த்தும் போதுதான் அந்த சொப்பனம் வந்தது. கீழே தள்ளப்பட்டு மிருகங்களோட சஞ்சரிக்கிறவராய் மாறினார். நன்றாய் கவனிங்க. சில காரியங்களை ஆண்டவர் மறைச்சு மறைச்சு வைக்கிறாருங்க. காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. அந்த காரியம் என்ன என்று ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. உங்களை என்னை ராஜாக்களாக வைத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இது சம்பவிக்கிறது? ஏன் இந்த நெருக்கம்? ஏன் இந்த கடன் பிரச்சனை? எதனால நாம் மாட்டிக்கொண்டோம்? இதிலிருந்து விடுபட நான் என்ன செய்யணும்? ஏசப்பாட்ட கேட்கணும். இந்த ரகசியத்தை கேட்கணும். காரியத்தை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை. இன்னைக்கு நீங்களும் நானும் அப்பாவால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனம், ராஜாக்களாக ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்பா கூப்பிடுவாரு. அப்பாவுடைய பார்வையில நம்ம பிள்ளைகளா இருந்தாலும் நம்மளை ராசான்னு கூப்பிடுவாரு. நிறைய பேர் கூப்பிடுறத பார்த்துருக்கீங்கல்ல, ராசான்னு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு அப்பா நம்மளை அப்படித்தான் கூப்பிடுறாரு. அதனால நம்ம வேதம் நமக்கு கூறுகிறது, காரியத்தை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை. ஒவ்வொரு காரியத்தையும் சின்ன சம்பவமானாலும் சரி, பெரிய சம்பவமானாலும் சரி, ஆண்டவரிடத்துல விசாரிக்கணும். தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வந்தது. தாவீதினுடைய எல்லா காரியத்தையும் அமலேக்கியர் அடித்து கொண்டு போயிட்டாங்க, கொள்ளையாடி கொண்டு போயிட்டாங்க. மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு அத்தனையும் கொண்டு போயிட்டாங்க. இருந்த பாளையம் முழுவதையும் அக்கினியினால சுட்டரிச்சுட்டாங்க. வந்து பார்க்கிறாரு, எல்லாமே புகைக்காடா இருக்கு, பூரா சாம்பலாய் கிடக்கு. அழுகிறார், அழுகிறார். அவர்களை சுற்றி இருக்கிற ஜனங்களும் அழுவதற்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள்னு நம்ம வேதத்துல பார்க்கிறோம். தாவீது உடனே என்ன பண்ணார்? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு கர்த்தரிடத்தில் விசாரித்தான். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்ம விசாரிக்கணுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் அப்பாவுக்கு முன்பாக கொண்டு போய் நம்ம விசாரிக்கணும். ஏன் இந்த நெருக்கம், ஏன் இந்த பாரம், ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை, விசாரிக்கணும்.
காரியத்தை ஆராய்வதுதான் நமக்கு மேன்மை. நம்ம கேட்கும் போது பாருங்க, விசாரிக்கும் போது ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பார், நீ போப்பா, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீதுக்கு சொன்னது போல நமக்கும் சொல்லிக் கொடுப்பார். வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், அந்த மேன்மைகளை நம்ம சுதந்திரிப்போம். செபிக்கும்படி கண்களை மூடுவோமா? தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மைன்னு நாங்க பார்க்கிறோம் ஐயா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்மோடு கூட அதிகமாய் சஞ்சரிக்கும்படியா, நெருங்கி ஜீவிக்கும்படியா, ஒவ்வொரு காரியத்தின் மறைபொருள்களையும் ஆராயும்படியா ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் பக்குவப்படுத்துங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு காரியத்தின் மறைபொருட்களையும் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்துங்கப்பா. என்ன நோக்கத்திற்காக அழைத்தீங்களோ, என்ன நோக்கத்திற்காக வேறு பிரித்தீங்களோ, என்ன தரிசனம் வச்சிருக்கீங்களோ, அந்த தரிசனத்துக்கு நேராய் ஓடும்படியா கிருபை செய்யுங்கப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.